அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் அன்பு வணக்கங்கள். தீப ஒளி திருநாளான கார்த்திகை திருநாளை எல்லோரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகிறோம். இத்திருநாளின் நோக்கம் என்ன தெரியுமா நேயர்களே? இறைவனை ஒளி வடிவில் தரிசிப்பதே. திருவண்ணாமலையில் மலை உச்சியில் வருடா வருடம் ஏற்றப்படும் மெகா தீபம் பற்றி நாம் எல்லோருமே அறிவோம். ஆனால் இந்த காணொலியின் நோக்கம் அதுவல்ல. பின்ன வேற எது என்று தானே யோசிக்கிறீங்க? வாங்க சொல்கிறேன். தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனை தெரியாதவங்க யாரு? அவர் கோயிலை பிரம்மாண்டமாக கட்டிட்டாரு. பிறகு பார்த்தா அவருக்கு மிகவும் பிரமிப்பாக இருந்ததாம். அட, நாமா இவ்வளோ பெரிய கோயிலை கட்டினோம் என்று. பிரகாரத்தை முழுவதுமாக சுற்றி வருகிறார். திடீரென்று அவர் மனசில் ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. அடடா, கோயிலை இவ்வளோ பெருசாக கட்டிவிட்டோம், ஆனால் கோயிலுக்கு எப்படி வெளிச்சம் தருவது? யாரால் கோவில் முழுவதும் விளக்கேற்றி ஒளியூட்ட முடியும்? இப்போ நான் எப்படியோ இந்த வேலையை பார்த்தாலும் எனக்கு பின்னால் யார் இந்த வேலையை ஸ்ரத்தையாக பார்க்க முடியும்? இப்படி பலவிதமான யோசனைகளில் மூழ்கினார் ராஜராஜன். 2 நாட்களுக்கு பிறகு அவர் மனதில் பிறந்ததுதான் இலவச விளக்கேற்றும் திட்டம். அதென்ன இலவச விளக்கேற்றும் திட்டம்? எல்லா அரசவை அதிகாரிகளையும் அழைத்தார். என் காலம் முடிந்த பின்னும் இந்த கோயிலில் விளக்குகள் எரிய வேண்டும். இருள் என்ற பேச்சுக்கே இடமிருக்கக்கூடாது. விளக்கெரிக்க நெய் தேவை. எனவே ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் கோவிலுக்கு நெய்யை கொடுத்து விட வேண்டும். எனவே ஒவ்வொரு பகுதிக்கும் சந்நிதிகளையும் பிரகாரங்களையும் ஒதுக்கிடுங்கள் என்றதும் எல்லோரும் ஆச்சரியமாக மன்னரை பார்த்தார்கள். ஏன், எப்படி இது சாத்தியம் என்றுதானே? மெல்லிய புன்னகை பூத்த மன்னர், நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்கள் முகங்களே சொல்லுகின்றன. நான் சொல்ல வந்தது, ஒவ்வொரு வீட்டுக்கும் பசுக்களை இலவசமாக வழங்குங்கள். அவைகள் மூலம் கிடைக்கின்ற பாலை நெய்யாக்கி தர வேண்டியது மக்களின் கடமை. அவர்களே தினமும் கோவிலுக்கு வந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் விளக்கேற்ற வேண்டும். மீதி இருக்கும் நெய்யை அவர்களே பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு செய்யும்போது மக்களும் பயன் பெறுவார்கள், கோவிலும் ஜெகஜோதியாக காட்சியளிக்கும். இதுவே என் ஆணை என்று முடித்தார். ஆச்சு. அப்புறம் என்ன, எல்லா வீடுகளுக்கும் பசுக்கள் விநியோகிக்கப்பட்டன. அதன் மூலம் கோவில் விளக்கொலியில் மின்னியது. எல்லாம் நன்றாகவே போய்கொண்டிருந்த நிலையில் ஒரு நாள் மன்னர் கோவிலுக்கு வருகிறார். ஒரு சந்நிதியில் மட்டும் இருள் சூழ்ந்திருக்கிறது. மன்னருக்கு வந்ததே கோபம். கூப்பிட்டு விசாரித்தார். அது மாராயன் என்பவருக்கு ஒதுக்கிய பகுதி என்று தெரிந்ததும் நேரே அவரது வீட்டுக்கே சென்று விட்டார் மன்னர்.
அங்கே அவர் கண்ட காட்சி அவரை பதற்றத்திற்கு உள்ளாக்கியது. மாராயன் மனைவி ஒல்லியாக தேகம் ஒடுங்கி கன்னங்கள் குழிவிழுந்து அவளது கைகளில் ஒரு கை குழந்தை வேறு எலும்பும் தோலுமாக இன்றோ நாளையோ உயிரை விட்டுவிடும் போல் இருந்தது. திகைத்து போன மன்னர், ஏனம்மா நீ கோயிலுக்கு விளக்கேற்ற நெய் வழங்கவில்லை என்றார். அவளோ, மன்னா, எங்களுக்கு தானமாக தரப்பட்ட பசுக்கள் காவிரி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. அவைகளை காப்பாற்றச் சென்ற என் கணவரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்து விட்டார் என்று கண்ணீர் மல்க கூறினாள். கேட்ட மன்னர் ஏதோ சொல்ல வாயெடுக்கும் முன், மன்னா, நான் அப்போதும் திருப்பணியை நிறுத்தவில்லை. என் தாய்ப்பாலை விற்று கிடைத்த பணத்தில் நெய் வாங்கி கைங்கரியம் செய்தேன். ஆனால் வறுமையின் காரணமாக தாய்ப்பாலும் வற்றிவிட்டது என்று முந்தானையால் வாயை பொத்திக்கொண்டு அழுகையை அடக்க முயன்றாள். மேலும், அரசே, இந்த குற்றத்திற்கு தாங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்க தயாராக இருக்கிறேன் என்றாள். இதை கேட்டதும் கண் கலங்கி நின்றார் மன்னர் ராஜராஜ சோழன். குழந்தையை வாரி எடுத்து உச்சி முகர்ந்தார். பெற்ற பிள்ளைக்கு பால் புகட்டாது போனாலும் பரவாயில்லை, தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து தாய்ப்பாலையே விற்று விளக்கேற்றிய அந்த மாதரசியின் பெயரை கல்வெட்டில் பதிக்க உத்தரவிட்டார் ராஜராஜ சோழன். இதிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த காலத்தில் கோவில்களை அரசும் மக்களும் தங்கள் உயிரை கொடுத்து பாதுகாத்தார்கள் என்பதையும், அதற்காக எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை என்பதையும் நன்றாக புரிந்து கொண்டோம் அல்லவா? எனவே எனதருமை நேயர்களே, நாம் எப்போதும் எந்த விஷயத்தையும் கமர்ஷியலாகவும் கடனாகவும் செய்யாம கடமை உணர்வோடு உற்சாகமாக செய்து உயர்ந்த நிலையை அடைவோம். தாய்ப்பால் விளக்கு பற்றிய ஒரு அரிய விஷயத்தை கார்த்திகை தீபத் திருநாளில் அறிந்தோம். எல்லோருக்கும் இனிய தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.